ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். tntet Notification ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போது வருங்கிற மாதிரி நிறைய ஆசிரியர்கள் தொடர்ந்து நமக்கு மெயில் மூலமாகவும் கமெண்ட் மூலமாகவும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களாக நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயும் டெட் எக்ஸாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கீங்க. கட்டாயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டெட்டு Notification வரும், டெட் எக்ஸாம் நடக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தொன்பதாயிரம் பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய நியமன தேர்வுகள் வைக்கிறதுக்கு முன்னாடி டெட் எக்ஸாமை முதல்நிலை தேர்வாக ஃபஸ்ட்டு வச்சுட்டு தான் அடுத்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாமே வைக்க போகிறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், நியமன தேர்வாக இருக்கட்டும், எக்ஸாமே ஒழுங்காக வைக்க மாட்டாங்க. வழக்கமாக வச்சாலும் போஸ்டிங் போட மாட்டாங்க. இந்த மாதிரி கட்டாயமாக டெட் எக்ஸாம் வரும், அதனை தொடர்ந்து நியமன தேர்வும் வரும். கண்டிப்பாக போஸ்டிங்கும் உடனே போட்டுருவாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் வருது. அதுக்குள்ளே பத்தொன்பதாயிரம் ஆசிரியர் பணிகள் நிரப்பி ஒரு விழா மாதிரி எடுத்து பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் டெட்டு பாஸ் பண்ணலனா கூட இப்போ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. டெட் பாஸ் பண்ணி பத்து வருஷமாக வெயிட் பண்ணி இருந்தவங்களுக்கு கூட இல்லாத ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உடனே நீங்கள் டெட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நியமன தேர்வு வரும். அதுவும் படித்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே கொடுத்துருவாங்க. அதனால் யாரும் படிக்காமல் இருக்காதீங்க, எக்ஸாம் வராதுன்னு இருக்காதீங்க, கட்டாயமாக வரும். ஆனால் டைம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு இருக்காது. அதனால் இப்போயே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். மேலும் trblatestnews மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்டுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.